Hi, welcome to
Photoshop Tamil Tutor. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு அப்பாவும் பையனும் பக்கத்தில் பக்கத்தில் நிற்கிற மாதிரியுமே, அப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது கிளைண்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஒரு அப்பா ஒரு பையன், அதாவது அப்பா பையன் பக்கத்தில் நிற்கிறதுல இந்த மாதிரி ஹேண்டில் அவர் ஷோல்டரில் கை வச்சிட்டு இருக்கிற மாதிரி கேட்டிருக்காங்க கிளைண்ட்டு. ஸோ அதுதான் இந்த வீடியோவில் நம்ம எப்படி மேக் பண்ண போகிறோம் ஜெமினி யூஸ் பண்ணி அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக சொல்ல போகிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஜெமினி ஓப்பன் பண்ணியிருக்கேங்க. இதில் வந்து அந்த ப்ராம்ப்ட் எப்படி கொடுக்கலாங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தமிழில் எப்படி கொடுக்கலாங்கிறத நான் Type பண்ணி வச்சுருக்கேன். கொடுத்து முதல்ல செக் பண்ணி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்களோட இமேஜ் அப்லோடு பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ அந்த பையனது, அப்பா அது, சரிங்களா? இப்போ ரெண்டு பேர்த்து ஃபோட்டோ நம்ம அப்லோடு பண்ணி வச்சாச்சு. இப்போ இந்த மாதிரி இது பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் Type பண்ணுற மாதிரி தான் வெள்ளை ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்துடும். ஓகேவா? பட்டு வேஷ்டி, இது ஏன் அப்படியே காப்பி பண்ணுறாரு? அதாவது மகனும் தந்தையும் நின்றிருக்க வேண்டும். மகனின் கை இடது கை தந்தையின் தோளில் இருக்க வேண்டும். மகனின் உடை ஒயிட் ஷர்ட், அது பிளாக் பேண்ட் அப்படின்னு Type பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் நான் அப்படியே காப்பி பண்ணிக்கிறேன். முதல்ல செக் பண்ணிடலாம், தமிழ் அடித்தா வருதாங்கிறத செக் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா இங்கிலீஷில் Type பண்ணிக்கலாங்க. ஒரு நிமிஷம் ஆகுங்க. சரிங்களா? ஏன்னா இது பார்த்தீங்கன்னா இது அப்படியே காப்பி பண்ணிக்காங்க. ஓகேவா? இதையும் அப்படியே காப்பி பண்ணி போடுங்க. ஓகேவா?
இப்போ அதுவே பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் ஆகுது. ஓகேவா? அதாவது இங்கிலீஷில் Type பண்ண முடியாட்டி பரவாயில்லைங்க, தமிழ்லையும் கூட நம்ம Type பண்ணால் அதுவே அது இது பண்ணி சர்ச் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வந்துருச்சு. ஓகே, எனக்கு இந்த இமேஜே போதுங்க. ஓகேவா? நம்ம கேட்ட மாதிரி எடுத்துகிட்டு வந்துருச்சு. டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுவே மறுபடியும் மறுபடியும் கொடுத்தீங்கன்னா வெவ்வேறு இமேஜ் எடுத்துகிட்டு வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஓகேவா? இப்போ இந்த இமேஜே எடுத்துகிட்டு வந்துருச்சா, இதையும் வச்சு நாம் எப்படி மேக் பண்ணுறாங்கிறத பார்த்துடலாம். இப்போ கிளைண்ட்டு கேட்டது பார்த்தீங்கன்னா சைஸு ஓகே. இப்போ இந்த இமேஜ் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ கிளைண்ட்டு கேட்ட சைஸு பார்த்தீங்கன்னா 1218. சரிங்களா? இப்போ நான் 1218 வச்சுக்கிறேன். ஒரு 300 ரெசல்யூஷன் வச்சுக்காங்க, நல்ல குவாலிட்டிக்காக. சரிங்களா? இதையே காப்பி பண்ணிக்காங்க. அப்படியே பேக்ரவுண்டை முதல் கொண்டு எதுவும் சேஞ்ச் பண்ண தேவையில்லை. ஏன்னா கிளைண்ட்டு கேட்டது சேம் அதே மாதிரி பேக்ரவுண்டு தான், புதுசாக உள்ள பேக்ரவுண்டு எதுவும் கேட்கல. இப்படி வச்சுக்கலாம். சரிங்களா? ஓகேவா? நார்மல் தான் கேட்டிருக்காங்க கிளைண்ட்டு, டிஜிட்டல் ஆர்ட்டெல்லாம் கேட்கல. ஸோ நான் நார்மலே ஒர்க் பண்ணிக்கிறேன். இப்போ இப்படி வச்சாச்சுங்களா? இப்போ இந்த இமேஜ், அந்த ரெண்டு இமேஜ் பார்த்திங்கன்னா குவாலிட்டியே இல்லைங்க. சரிங்களா? இப்போ அந்த ரெண்டு இமேஜ் குவாலிட்டி இல்லை. அதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா கட் அவுட் ப்ரோன்னு ஒன்று இருக்குது. ஓகேவா? கட் அவுட் ப்ரோன்னு ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே வந்துடுறேன், அப்லோடு கொடுக்குறேன். இமேஜு பார்த்தீங்கன்னா இந்த இமேஜ் கொஞ்சம் குவாலிட்டியாக கொடுக்குறக்காக. ஃப்ரீ டவுன்லோட் கொடுத்துக்காங்க. அதே மாதிரி பையனது. ஆக்சுவலாக இது நீங்கள் 2025 அந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க, ஃபில்டர் கொடுத்துருப்பாங்க, அதில் போய் எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட இல்லை, அதனால் நம்ம இது வந்து இந்த மாதிரி இது யூஸ் பண்ணிக்கிறோம். ஓகேவா? ஓகே, இப்போ இது வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இமேஜ் நான் எடுத்துக்கிறேன். இப்போ இவரது மட்டும் படம் கட் பண்ணிடலாம்.
பென் டூலில் கட் பண்ணிக்காங்க. சப்போஸ் 2025 அந்த மாதிரி இருந்ததுன்னா பேக்ரவுண்ட் ரிமூவர் அப்படின்னு ஒன்று இருக்கும், அதை யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா தலைமுடியெல்லாம் பார்த்துக்காங்க எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா, க்ரீன் கலரிஷாக இருக்குது. அது எல்லாமே கொஞ்சம் கலர் கரெக்ஷன் பண்ணணும். நார்மல் ஒர்க் தான் கேட்டிருக்காங்க, அதனால் நம்ம ரொம்பலாம் இது டச் பண்ணிகிட்டு இருக்க தேவையில்லை. ஓரளவுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி பண்ணிங்கனாவே போதும். ஓகேவா? இப்போ இவரை காப்பி பண்ணி நான் கண்ட்ரோல் போட்டு எப்போவுமே பார்த்தீங்கன்னா பார்த்து இருக்குங்க. டபுள் கிளிக் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, மறுபடியும் வேணும்னா எடுத்துக்கிறதுக்காக. காப்பி பண்ணிக்கிறேன், கண்ட்ரோல் டபிள்யூ க்ளோஸ். இப்போ இங்கே கொண்டு வந்து பேஸ்ட்டு. சரிங்களா? இந்த இதையை இப்படி வச்சுக்காங்க. கரெக்டாக அந்த ஷோல்டர் கரெக்டாக இருக்கணுங்க. சரிங்களா? இப்படி வச்சுக்கலாம். இப்படியும் வச்சு பாருங்கள், ஃப்ளிப் பண்ணி வச்சு பாருங்கள். ஓகே, இதுதான் கரெக்டாக மேட்ச் ஆகுது. நான் இதையவே இப்படி வச்சுக்கிறேன். வச்சுக்கலாம். அடுத்தது வேணால் அப்புறம் இது பண்ணிக்கலாங்க. அடுத்தது இது அப்படியே இது ஃபுல்லாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிளாக் பேக்ரவுண்ட் இருந்ததுன்னா நீங்கள் தான் அந்த தலை இதாவது கொஞ்சம் தெளிவாக தெரியுது, ஒரு சில தலைமுடி தெரியாது. ஸோ அதை நான் அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு டூப்ளிகேட் லேயர் எடுத்துகிட்டு ஒன்று ரொம்ப பிரைட்னஸ் பண்ணிக்காங்க, அப்போ கிளியராக தெரியும். அப்புறம் கட் பண்ணிவிட்டு ஒரிஜினல் எடுத்துக்காங்க. ஸோ இந்த மாதிரி வீடியோ வேணுன்னா நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன், என்னோடய சேனலில் போய் பாருங்கள். இப்போ இதையும் என்ன பண்ணுறேன், சேவ் பண்ணிக்கிறேன். மறுபடியும் இந்த இமேஜில் ஏதாவது கரெக்ஷன் இருந்ததுன்னா கட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது மறுபடியும். அதனால தான் கட் பண்ணும்போதே ஒரு தடவை பார்த்து சேவ் பண்ணிக்கிறேன். ஒன்று கொடுத்துக்கிறேன், காப்பி பேஸ்ட். தலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த பாடிக்கு தகுந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி செக் பண்ணிக்காங்க. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த பாடிக்கு தகுந்த மாதிரி செட் ஆகிடுச்சிங்களா? இப்போது என்ன பண்ணணும், லைட்டாக ஒரு எப்பவுமே டூப்ளிகேட் வச்சுக்கோங்க. ரெண்டு லேயருமே டூப்ளிகேட் எடுத்துக்கிறேன். சரிங்களா? இப்போ இது இருக்கா, இப்போ இந்த லேயரை செலக்ட் பண்ணிக்கிறேன், லைட்டாக எரேஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஷர்ட் ஒரிஜினல் எப்படி இருக்கோ அது தெரிகிற மாதிரி.
ஃபெதர் 1 கொடுத்து இதை டெலீட் பண்ணிடலாம். சரியா? இப்போ இது ஓரளவுக்கு நம்ம மேட்ச் பண்ணியாச்சு. ஆனால் கலர் கரெக்ஷன் பண்ணணும். அதே மாதிரி இது. சரிங்களா? இதையுமே என்ன பண்ணுறோம், எரேஸ் பண்ணிகிட்டே வந்துடுங்க. ஓகே, இப்போ இதையும் ஓரளவுக்கு நம்ம இது பண்ணியாச்சு. இனி கலர் கரெக்ஷன் பண்ணணும். சரிங்களா? இப்போ நான் சேவ் பண்ணிக்கிறேன். எப்போவுமே ஒரு ஒர்க் பண்ணும்போது சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. திடீர்னு பவர் போயிடுச்சுன்னா இதாக இருக்குது. ஓகேவா? இப்போ இது என்ன பண்ணுறோம், கண்ட்ரோல் எம் போட்டு இந்த பிளாக் செலக்ட் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த பிளாக்ல அந்த இடத்துல வச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். பட் இருந்தாலும் நான் என்ன பண்ணுறோம், இங்கே ஏதாவது பிளாக் ஃபுல் பிளாக் எங்கே இருக்குதோ அங்கே செக் பண்ணி, இது க்ரீனிஷாக இருக்கிறங்காட்டிக்கு அவர் தெரியுது. கண்ட்ரோல் எம் போட்டுக்கிறேன். பிளாக் எங்கே இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. அங்கே செலக்ட் பண்ணிங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், இப்போ இந்த இமேஜ் இப்படி ஆயிடுச்சா? இப்போ லைட்டாக இங்கே பாருங்க, பிங்கெல்லாம் ஏறி நிற்கிது. இது என்ன பண்ணணும், இந்த பிளாக் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கே கம்மி பண்ணணும். கலர் கரெக்ஷனுங்க. சரிங்களா? கலர் கரெக்ஷன் இருக்கிறதுலையே ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம இதே ஜெமினியில் போடலாம். பட் என்னென்னா ஃபேஸ் வந்து ஒரிஜினல் ஃபேஸ் மாதிரி எடுத்துகிட்டு வராதுங்க. அதுக்காகத்தான் கொஞ்சமாவது சேஞ்ச் ஆகிடும். அப்படியே கொஞ்சம் கண்ணை உப்புன மாதிரி வந்துடும். அதனால் என்னென்னா நமக்கு ரெண்டு ஒர்க்காக ஆகிடும். கிளைண்ட்டோட ஒர்க்கு பார்த்திங்கன்னா ரிட்டர்ன் ஆகிடும். அதனால் நான் இருக்கிற இமேஜையே வச்சு கலர் கரெக்ஷன் பண்ணுறேன். ஓகேவா? இப்போ இதில் பிங்க் கலர் ஜாஸ்தி இருக்கா? பிங்க் கலர் எங்கெல்லாம் இருக்கோ அங்கே எல்லாமே எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் ஒன்றும் இல்லை, பிங்க் அதாவது மெஜந்தா இருக்கிறத கொஞ்சம் கம்முன்னாவே போதுங்க. பிங்க் கம்மியாகுதா? அதே மாதிரி இங்கே இருக்குது, இங்கேயும் இருக்கா? பண்ணிவிட்டு கொஞ்சம் ரெட்டு எல்லோ கொஞ்சம் இன்க்ளூட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸ்கின் டோன் வந்துடும். அதே மாதிரி இங்கே ஓவர் பிரைட்னஸ் இருக்குதா, அதையும் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ரீனிஷ் ஓவராக இருக்குது.
ஒரு 25 கொடுத்துக்கிறேன். கண்ட்ரோல் பி, சரிங்களா? க்ரீனிஷ்க்கு ஆப்போசிட் என்ன? மெஜந்தா. லைட்டாக மெஜந்தா ஏற்றிக்காங்க. அதே மாதிரி ஒயிட்டு, சரிங்களா? எல்லோ இருக்குது பார்த்தீங்கன்னா ப்ளூ ஏற்றிக்கிறேன். அப்போ இந்த ஹேர் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதாகிடுச்சு. அதே மாதிரி கண்ட்ரோல் you போட்டுக்காங்க. அந்த க்ரீனிஷ் போகிறதுக்கு என்ன பண்ணுறேன், பிளாக் அண்ட் ஒயிட்டாக பண்ணி விட்டுறேன். சரிங்களா? ஹேர்லாம் இப்போ இருந்த இதெல்லாமே பிளாக் அண்ட் ஒயிட்டாக மாறிடுச்சு. ஓகேவா? இப்போ லைட்டாக பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் பிங்க் இருக்குது, இதை மட்டும் செலக்ட் பண்ணிக்காங்க. இந்த இடத்துல பிங்க் இருக்கா, பிங்கை செலக்ட் பண்ணிக்காங்க. போயிடுச்சா? இப்போ இங்கே எல்லோ இருக்குது லைட்டாக. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவாங்க, செலக்ட் பண்ணி எல்லோ கம்மி பண்ணிக்காங்க. இப்போ பாருங்க, ஸ்கின் டோன் கரெக்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்படித்தான் நீங்கள் ஒவ்வொன்றா ஒன்று பண்ணணும். இந்த பிளாக்லாம் போகிறதுக்கு நம்ம அப்புறம் இது பண்ணிக்கலாம். இப்போ என்ன ஒன்று பாருங்கள், இந்த லேயர் இருக்கா, ஒரு டூப்ளிகேட் எடுத்துக்காங்க. இப்போ இந்த லேயரை செலக்ட் பண்ணிவிட்டு ஸ்மச் டூல் எடுத்துக்காங்க. அந்த பேக்ரவுண்டை அப்படியே ஒதுக்கி விட்றேன், வேறு ஒன்றும் பண்ணல. சரிங்களா? இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா லைட்டாக இதாக தெரியுதா? இப்போ இந்த லேயரை செலக்ட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு தெரியக்கூடாது. அதே மாதிரி இப்போ இந்த லேயர் ஸ்மஜ் டூல் எடுத்துகிட்டு அது தெரியாமல் இருக்கிறதுக்காக அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம ஓரளவுக்கு மேட்ச் பண்ணியாச்சு, சேவ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த லேயர் கண்ட்ரோல் எல் போட்டுக்கிறேன், ஆட்டோ கொடுத்து பார்க்குறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடு கொஞ்சம் இதாக இருக்குது, இந்த சைடு பிரைட்னஸ் இருக்குது. அப்போ பிரைட்னஸ் கொஞ்சம் கம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இங்கே இந்த சைடு ஃபுல் இருக்கிற ஃபுல்லாக கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ லெவல்ஸில் போயிட்டு கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ கலர் கரெக்ஷன், ஸ்கின்னுக்கு லைட்டாக அந்த ரெட்டிஷ் கொஞ்சம் எல்லோ டோன் லைட்டாக. சரிங்களா? இவருக்கு ஈக்குவலாக அந்த கொண்டு வரணும். கொஞ்சமாக பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட் கொடுத்துக்கிறேன். ஓகேவா? கொஞ்சம் இதாக இருக்கிற மாதிரி தெரியுது, ரெட்டு ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால் கொஞ்சமாக எல்லோ டோன் கொண்டு வந்துக்கலாம், போதும். சரி, ஓகே. இப்போ நம்ம இதையும் ஓரளவுக்கு கலர் கரெக்ஷன் பண்ணிட்டோம். இப்போ பாடியும் அதுக்கு தகுந்த மாதிரி கலர் கரெக்ஷன் பண்ணணுங்க. என்ன பாருங்க, அந்த அளவுக்கு இதுக்கு கான்ட்ராஸ்ட் ஏற்றிக்கிட்டேன். அதே மாதிரி இந்த கை, சரிங்களா, அந்த கலருக்கு ஈக்குவலாக கொண்டு வரணும். அதே மாதிரி இந்த கழுத்து இது விட்டுறலாம், அது ஷேடோவில் வந்துடும். இது இவருக்கு இது மேட்ச் ஆகிடுச்சு. சரிங்களா? இவருக்கு மட்டும்தான் கொஞ்சம் பார்க்கணும். கொஞ்சமாக பிரைட்னஸ் கொடுக்கலாம், கொஞ்சம் ரெட் ஏற்றிக்கலாம், போதும். சரிங்களா? வேணால் கொஞ்சம் லைட்டாக எல்லோ கலர் பேலன்ஸ் போயிட்டு லைட்டாக எல்லோ ஏற்றிக்கலாம், போதும். அவ்வளோதான். இப்போ டோட்டலாக கலர் கரெக்ஷன் பண்ணியாச்சு. பட் இந்த இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிளாக் பண்ணணும். போதும். அதே மாதிரி இப்போ இதையை செலக்ட் பண்ணிட்டு இந்த தேவையில்லாததில் கொஞ்சம் உள்ளுக்குள்ளே தள்ளி விட்டுடலாம். ஓகேவா? சேவ் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ நார்மல் ஒர்க்குக்கு இப்போ இதே போதுமானது. இன்னும் கொஞ்சம் வேணால் சின்னது பண்ணிக்கலாம்.
இப்போ அதே மாதிரி இது இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடம் லைட்டாக ஒரு நியூ லேயர் அப்ளை பண்ணிக்கோங்க. ப்ரஷ் டூல் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஒப்பாசிட்டி கம் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கின் டோன் எடுத்துக்கிறேன். அது பிளாக் இருக்கிற ஏரியாவில் லைட்டாக அடிச்சு விட்ருங்க. ஓகே, சரிங்களா? இப்போ போதும். இப்போ நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. சரிங்களா? நார்மல் ஒர்க்குக்கு இவ்வளோ தான் பண்ண முடியும். நம்ம ரொம்பலாம் ஓவர் டச் ஒர்க்கெலாம் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஏன்னா இது வாங்க, ரொம்பலாம் டச் பண்ண மாட்டேன். இந்த இடம் மட்டும் லைட்டாக. சரி, ஓகேவா? இதுவே போதும். இல்லை ரொம்ப டச் பண்ணோம்னு வச்சுங்க, அதாவது தெரிஞ்சிடும். இப்போ ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. ஸோ நீங்களும் இதே மாதிரி இமேஜ் ஏதாவது இருந்தால் தமிழில் ப்ராம்ப்ட் கொடுத்து செக் பண்ணி எடுத்து ஒர்க் பண்ணி பாருங்கள். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்தடுத்த வீடியோ மேக் பண்ணிகிட்ருக்கேன். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you.